இலங்கை அரசியலில் கைது விவகாரம் சூடுபிடித்துள்ள நிலையில் அடுத்து வரும் நாட்களில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான நாமல் ராஜபக்சவும் உதய கம்மன்பிலவும் கைது செய்யப்படலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. பல்வேறு குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய குற்ற கும்பலுடன் தொடர்புடையவர்கள் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் குற்ற கும்பலுடன் தொடர்புடைய பல அரசியல்வாதிகள் உட்பட பலர் கைது செய்யப்பட உள்ளதாக போலீசார் ஏற்கனவே அறிவித்துள்ளனர். இந்நிலையில் பாதாள உலக கும்பலுடன் தொடர்பு இருப்பதாக குற்றம் சாட்டி தன்னை கைது செய்து அரசாங்கம் நடவடிக்கை எடுப்பதாக நாமல் பல இடங்களில் புலம்பி வருவதாக தெரியவந்துள்ளது. இதேவேளை இனங்களுக்கிடையே வெறுப்பை தூண்டும் வகையில் கருத்து தெரிவிப்பதற்காக உதய கம்மன்பிலவுக்கு எதிராக சட்டத்தரணி அச்சலா செனவிரட்ன குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் முறைப்பாடு செய்துள்ளார். நாமல் ராஜபக்சவும் உதய கம்மன்பிலவும் ஊடகங்கள் முன் பல்வேறு அறிக்கைகளை வெளியிட்டு பொதுமக்களின் அனுதாபத்தை பெற முயற்சிப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. மறுபுறம் இருவரும் சட்டம் செயல்படுத்துவதை தடுக்க பல்வேறு முயற்சிகளையும் மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது.